நீங்க சவுக்கு கைது பண்றீங்க, சவுக்கு சங்கரை கைது பண்றீங்கன்னா அவர் ஒரு தவறான ஒரு பேட்டி கொடுக்குறாரு, தவறான கருத்து பேசுறாரு. அந்த வகையில இருந்து நீங்க அந்த வழக்கை தொடுத்து கைது பண்றீங்க. இன்னொன்னு, சில பெண்களோட பாலியல் குற்றச்சாட்டுலாம் இப்ப வருதுன்னு சொல்ல அதுல முகாந்திரம் இருக்குன்றத நீங்க நம்புறீங்க, அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு நம்புது, அதனால ஒரு வழக்கு தொடுத்து கைது பண்றீங்க, அது சட்டப்படி தப்பு கிடையாது. ஆனால் felix gerald கைது என்பது வந்து அது வந்து ஒவ்வொரு ஜனநாயகவாதிகள் கூட ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா குறிப்பா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஊடகமா மாறிட்டாங்கன்றத வந்து ஸ்டாலின் வரைக்கும் அச்சம் கொள்றாருல. நீங்க இன்னைக்கு எந்த அரசியல்வாதியை போய் கேளுங்க, அண்ணாமலையை கேளுங்க, ஸ்டாலினை கேளுங்க, எடப்பாடியை கேளுங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு ஒருத்தர் கையில இருக்கிற அந்த கேமராவை பார்த்து பயமா இருக்கு. இந்த ஜனநாயக வெளியில ஒவ்வொருத்தரும் ஊடகமாகறது கூட ஜனநாயகத்தை மேலும் பலப்படுத்துவதானே ஒழிய அது பலவீனப்படுத்துவதாகாது. அப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களை எக்ஸ்போஸ் பண்றத இன்னமும் டெமோக்ரஸி is இன் ரிஸ்க்ன்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க தான் ரிஸ்க்ல போனாங்களே தவிர டெமோக்ரஸி ரிஸ்க்ல போல, ஜனநாயகமும் இல்லை இந்த மக்கள் உரிமையும் ஆபத்துக்கு போல. மாறா எது ஆபத்துக்கு போயிருக்குன்னா, இன்னைக்கு நீங்க ஒரு மக்கள்கிட்ட பேசுறது கூட பார்த்து பேசுங்க அப்படின்னு ஸ்டாலின் சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாரு, எடப்பாடி சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாரு, அண்ணாமலை சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாருன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு
இந்த Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலர் புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், savukku shankar அவர் கைதுக்கு பிறகு ரெட்பிக்ஸ் நிறுவனத்தோட எடிட்டர் felix gerald அவர்களையும் கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த கைதை நீங்க ஒரு வழக்கறிஞரா எப்படி பாக்குறீங்க?
வழக்கறிஞரான்றதை விட இந்த சமூகத்துல ஒரு நபரா இந்த கைதை பார்க்க சொல்ல இது உண்மையிலேயே ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு கைது. குறிப்பா கருத்து சுதந்திரம், இந்த ஊடக சுதந்திரம், இது எல்லாத்தையும் நெரிக்கக்கூடிய ஒரு செயலா தான் இந்த அரசோட இந்த செயலை நான் பார்க்குறேன். நீங்க சவுக்கு கைது பண்றீங்க, சவுக்கு சங்கரை கைது பண்றீங்கன்னா அவர் ஒரு தவறான ஒரு பேட்டி கொடுக்குறாரு, தவறான கருத்து பேசுறாரு. அந்த வகையில இருந்து நீங்க அந்த வழக்கை தொடுத்து கைது பண்றீங்க. இன்னொன்னு, சில பெண்களோட பாலியல் குற்றச்சாட்டுலாம் இப்ப வருதுன்னு சொல்ல அதுல முகாந்திரம் இருக்குன்றத நீங்க நம்புறீங்க, அந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு நம்புது, அதனால ஒரு வழக்கு தொடுத்து கைது பண்றீங்க, அது சட்டப்படி தப்பு கிடையாது. ஆனால் felix gerald கைது என்பது வந்து அது வந்து ஒவ்வொரு ஜனநாயகவாதிகள் கூட ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைய நிலையில வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிற ஒரு நபரை கைது செய்வீங்கன்னா அப்ப கருத்து சுதந்திரம் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கு, எந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்குன்றதுதான்.
ஓகே.
ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உச்சநீதிமன்றம் கூட ஒரு வழக்குல சொல்லிச்சு, dissent is the safety valve of டெமோக்ரஸின்னு. அதாவது என்னன்னா, மாற்று கருத்து தான் வந்து ஜனநாயகத்தையே வந்து நீங்க வந்து முழுமைப்படுத்தும். மாற்று கருத்து இல்லாம ஒருத்தர் மாற்று கருத்தே சொல்லக்கூடாது, நான் ஒரு ஜனநாயகவாதியா ஒருத்தரால இருக்க முடியாது.
நிச்சயமா.
இது ஒரு ஜனநாயக நாடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் ஆட்சி புரியக்கூடிய நாடு. கான்ஸ்டியூஷன் தான் இங்க முக்கியமா இருக்கு. அந்த கான்ஸ்டியூஷன் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் வச்சிருக்கு. எஸ், அப்கோர்ஸ் கருத்து சுதந்திரம் அப்சல்யூட் ரைட் இல்லைனாலும் அது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ன்றது வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட உண்டு. ஆனா ஒரு இன்டர்வியூவருக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் அவரு அந்த பேட்டிலையும் இது பண்ணிக்கிறார். அவர் எந்த கருத்தும் சொல்லலை, அவர் கேள்விகளை தான் கேட்கிறாரு.
ஓகே. கேட்குறேங்க.
இன்னொன்னு, அவர் கேள்விகளுக்கு யாரும் உள்நோக்கமும் கற்பிக்க முடியாது. ஒரு விஷயம் வர சொல்ல ஒரு இன்டர்வியூவர் ஒரு கருத்து சொல்லுவார், ஒரு பேட்டி கொடுக்கிறவர் வந்து ஒரு கருத்து சொல்லுவார். அந்த கருத்துல இருந்து நீங்க இன்னொரு கேள்விகளை எடுப்பீங்க.
ஆமா.
அது வந்து குறிப்பா உங்களோட கருத்தை வந்து இன்னும் தெளிவா நேயர்களுக்கு கொண்டு போறதுக்காக தான் ஒரு இன்டர்வியூவர் வந்து இன்டர்வியூ எடுக்கிற நபர் வந்து துணை கேள்விகள்னு ஒண்ணு கேட்கிறார். அதுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு அதுக்கு வந்து ஒரு ஊடகத்துடைய ஒரு முதன்மை ஆசிரியரா இருக்கக்கூடியவரை கைது பண்றதுன்றது அந்த ஊடகம் சமீப நாட்களா செஞ்சுட்டு வந்த வேலையில அவங்களுக்கு வந்து இந்த அரசுக்கு ஒரு நெருடல் இருக்கு, ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்றதுனாலதான் அந்த ஊடகத்தின் தலைமை நிலையில இருக்கக்கூடியவரையும் கைது செஞ்சிருக்காருன்னு தான் நம்ம பாக்குறோம். இது சவுக்குக்கு அடுத்து ஃபெலிக்ஸ், ஃபெலிக்ஸ்க்கு அடுத்து என்ன அந்த கேமராமேனா
ம். அந்த பார்வையெல்லாம் பார்க்க வேணாமா? ம்.
பார்க்கணும். ஏன்னா நீங்க சவுக்கு கைது பண்ணிட்டீங்க, சரி அத்தோட நிக்கணும்னு பார்த்தா நீங்க ஃபெலிக்ஸ்க்கு வந்திருக்கீங்க.
ஆ. ஓ!
அப்ப அதுக்கடுத்து என்ன போவீங்க? அதை எடுத்த கேமராமேனுக்கு போவீங்களா? அதுக்கடுத்து அதை எடிட் பண்ண எடிட்டருக்கு போவீங்களா?
எடு.
அப்புறம் யூடியூப் போட்ட யூடியூப் நிறுவனத்துக்கு போவீங்களா? என்னது இது? இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டுல யாரும் செய்யாத ஒன்றும் ஃபெலிக்ஸ் செஞ்சிடல. எவ்வளவு பெரிய மனித விரோதிகளை, மனித உரிமை விரோதிகள் எல்லாம் பேட்டி காண்றாங்க.
ம்.
அதுல அவங்க பிற்போக்கான கருத்துக்கள் பேசுறாங்க. இப்போ ஒருத்தர் காமாட்சி நாயுடுன்னு கூட ஒருத்தர் இருப்பாரு, குறிஞ்சாங்குளத்துல நாங்க தான் கொன்னோன்னு பேசினாரு.
அதற்கான எந்த இதுவுமே எடுக்கல.
எந்த இதுவும் இல்லை, நாங்க தான் கொண்டோம், ஒடுக்கப்பட்ட மக்களை நாங்க தான் கொண்டோம்னாரு.
ஓப்பனா சொல்றாரு. நான் தான்
அதை ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தாரு, சரிங்களா? அப்ப அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணுவோமா?
இல்ல பண்ணவும் இல்ல.
பண்ணவும் இல்லை.
ம்.
அப்ப நீங்க வந்து ஒருத்தரை வந்து கைது அப்படின்றது போறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிரமாஃபசி இருக்கணும். அந்த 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 குறிப்பிட்ட பேட்டியில அவரோட பங்கு என்ன? அவருடைய பங்கு ஜஸ்ட் கேள்வி கேட்பதுதான். இது வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த கைதை பார்த்து சிலர் திமுக ஆதரிக்கக்கூடியவங்களும் இல்லை, இவங்க மீது ஒரு காழ்ப்புல இருப்பாங்க, ஃபெலிக்ஸ் மீதோ ரெட்பிக்ஸ் மீதோ. அப்படி காழ்ப்புல இருந்து இந்த பிரச்சனையை பார்த்தாங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன், நாளைக்கு இதே நிலை அவங்களுக்கும் ஏற்படலாம்.
அந்த நெறியார்களுக்கும் இதே நிலைதான்.
ஆமா, நெறியாளர்னு இல்லை, வேற ஒரு யூடியூப் சேனல்ஸ்க்கும் இதே ஒரு நிலை ஏற்படலாம்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா உயர் நீதிமன்றத்தோட கருத்து உள்ளபடியே வேதனை தருது. யூடியூப்களுக்கு கடிவாளம் போடணுன்றது வந்து எங்களை போன்றவர்களுக்கு வந்து உண்மையிலேயே அது ஒரு வருத்தத்திற்கு உரியதா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இந்த வலைதளங்கள் வந்த பிறகுதான் ஒவ்வொரு செய்தியும் வந்து வெளியில பரவலா பேசப்படுது. நீங்க அந்த சேட்டலைட் மீடியா இருந்ததுல, நீங்க ஜெயலலிதாவோட 2011க்கு முன்னாடி ரெண்டு முதன்மை ஊடகம் தான், ஜெயா டிவி, சன் டிவி, அப்புறம் அந்த அவங்களோட டிவி கலைஞர் டிவி. இத்தனை நியூஸ் சேனல்ஸ் இல்லை, இத்தனை லைவ் நியூஸ் சேனல்ஸ்னு இல்லை.
ம்.
ஜெயலலிதா 2011 அதுக்கப்புறம் தான் வந்து இத்தனை நியூஸ் சேனல்ஸ் வந்தது. புதிய தலைமுறை, தந்தி, எக்கச்சக்கமாக நியூஸ் 7, நியூஸ் 18, என்னென்னமோ சேனல்ஸ் வந்தது.
நியூஸ் 18. ம்.
அதுக்கு வந்து யார் காரணம்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் 2011க்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நியூஸ் சேனல் தான். திமுக பத்தி பேசுனா ஜெயா டிவி போடுவாங்க, அண்ணா திமுக பத்தி பேசுனா சன் டிவி, கலைஞர் டிவி போடுவாங்க.
சன் டிவி
இப்படி இருந்த இடத்துல பல ஊடகங்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டாண்ட் இருந்தது. அப்போ பல ஊடகங்கள்ல நம்ம போய் பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனாலும் அது ஒரு போதாமை இருந்துகிட்டே இருந்தது. இந்த ஊடகங்கள் கூட, சேட்டலைட் மீடியா சேனல்ஸ் கூட, இந்த சேட்டலைட் மீடியா சேனல்ஸ் செய்யாத, போகாத, பேசாத விஷயங்களை இந்த யூடியூப் சேனல் செஞ்சது.
செஞ்சு.
குறிப்பா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஊடகமா மாறிட்டாங்கன்றத வந்து ஸ்டாலின் வரைக்கும் அச்சம் கொள்றாருல. நீங்க இன்னைக்கு எந்த அரசியல்வாதியை போய் கேளுங்க, அண்ணாமலையை கேளுங்க, ஸ்டாலினை கேளுங்க, எடப்பாடியை கேளுங்க, எல்லாருக்கும் வந்து ஒரு ஒருத்தர் கையில இருக்கிற அந்த கேமராவை பார்த்து பயமா இருக்கு. இந்த ஜனநாயக வெளியில ஒவ்வொருத்தரும் ஊடகமாகறது கூட ஜனநாயகத்தை மேலும் பலப்படுத்துவதானே ஒழிய அது பலவீனப்படுத்துவதாகாது. அப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களை எக்ஸ்போஸ் பண்றத இன்னமும் டெமோக்ரஸி is இன் ரிஸ்க்ன்ற மாதிரி பேசுறாங்க. அவங்க தான் ரிஸ்க்ல போனாங்களே தவிர டெமோக்ரஸி ரிஸ்க்ல போல, ஜனநாயகமும் இல்லை இந்த மக்கள் உரிமையும் ஆபத்துக்கு போல.
ம்.
மாறா எது ஆபத்துக்கு போயிருக்குன்னா, இன்னைக்கு நீங்க ஒரு மக்கள்கிட்ட பேசுறது கூட பார்த்து பேசுங்க அப்படின்னு ஸ்டாலின் சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாரு, எடப்பாடி சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாரு, அண்ணாமலை சொல்ற நிலைக்கு ஏன் வந்தாருன்னா, இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஊடகமா இருக்கிறாங்க.
இந்த சமூக வலைதளம். ம்.
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஊடகமா இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஊடகமா
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு. இதோ இப்ப கூட சமீபத்துல ஒரு காவலர் வந்து அத்துமீறி வந்து ஒரு ஃபைன் போட சொல்ல அது கூட பேசுனது வந்து ஒருத்தர் தானா அவர்கிட்ட இருந்த ஒரு 50 மெகா பிக்சல் கேமரா தான், ஒரு கையடக்க கருவி அந்த போலீஸ் அதிகாரியை எக்ஸ்போஸ் பண்ணுது.
போட்டிருந்தாங்க. அது
அதை வந்து கமிஷனர் வரைக்கும் அவர் பேசு பொருளாகுது, இத்தனை ஷேர் ஆகுது. அப்ப நீங்க யூடியூபும் அந்த வேலையை தான் பண்ணுச்சு. இப்ப நீங்க ரெட் பிக்ஸை கூட எடுத்துக்கோங்களேன், அந்த சேனல் வந்து சென்னையின் கானா வந்து கானா இசையை வந்து பரவலா கொண்டு போச்சு.
ஆமா. ம். ஆரம்பத்துல ரெட்பிக்ஸ் வந்து இந்த கானாவை தான் வெளிப்படுத்தினாங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு திருநங்கைகள் போராட்டத்தை இவங்க போட்டாங்க.
அதன் பிறகுதான் செய்தியா மாறுச்சு.
நான் எப்பவுமே அவரை சந்திக்க சொல்ல நான் சொல்றது, நாங்க அன்னைக்கு எங்க தோழர்கள் பண்ண போராட்டங்களை நீங்க தான் முதல்ல போட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓ!
இப்ப எங்களை போன்றவர்களை உட்கார வச்சு பேட்டி காண்டிருக்காங்க. எஸ், அப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. எங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ல உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லாத எங்களையும் கூட பேட்டி கண்டிருக்காங்க.
ம். புரியுது.
சரிங்களா? இப்ப நான் பிஜேபியை பத்தியும் நாங்க பேசியிருக்கேன், டிஎம்கே பத்தியும் பேசியிருக்கேன், ஏடிஎம்கே பத்தியும் பேசியிருக்கேன், எங்க கேபி பார்க் பிரச்சனையை பத்தியும் பேசியிருக்கேன்.
விமர்சிப்பீங்க.
சரிங்களா? இப்படி எல்லாத்தையும் பேசுற தளமா வந்து இன்னைக்கு யூடியூப் தான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு அறை இருந்தா போதும் ஒரு ஊடகம் உண்டாக்கலான்ற வெளியே உண்டாக்கி இருக்குல்ல. இந்த இந்த
இதே ஊடகத்தை தான் ஆனா பல அரசியல் கட்சி தலைவர்களும் 40,000 ரூபாய்க்கு ஒரு கேமரா வாங்கிக்கிட்டு ஒரு மைக்கை நீட்டிட்டீங்கன்னா நீங்க எல்லாருமே ஊடகங்களா, எல்லாருமே பத்திரிகையாளர் ஆயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க.
எல்லா அதுதான் அவர் பேர் வந்து சீமான்னு அவர் பேரு, நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. அவரு தான் அதை சொன்னாரு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் தான் 40,000 ரூபாய்க்கு ஒரு கேமரா ஒரு மைக்கை நீட்டிட்டேன்னா நீ கேட்கிற கேள்வி எல்லாம் கேட்ப, நான் பதில் சொல்லணுமான்னா 40,000 ரூபா கேமரா இல்லாம மைக் இல்லாம என்னை போன்ற ஒரு சாதாரண எளிய மகன் வந்து கேள்வி கேட்டாலும் நீங்க பதில் சொல்லணும்.
கேமரா. ஓ.
அதுக்கு நான் கேள்வி கேட்கறதுக்கு 40,000 ரூபாய் கேமராவும் வேண்டாம், மைக்கும் வேண்டாம், தனி மனிதனா இருந்தாலே போதுமானது.
ம். ஒரு தனி மனிதரா
நீங்களாம் கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லணும்னா நீங்க பொது அரசியலுக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க பதில் சொல்லணும்.
யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். ம்.
அப்ப அப்படி இருக்க சொல்ல இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட கைதும் நம்மளுக்கு அந்த வகையில தான் அச்சத்தை தருது. நாளைக்கு அதை அதோட நின்னா பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு சவுக்கோட நின்றிருந்தா எனக்கு பிரச்சனையா இருந்திருக்காது. ஆனால் அது சவுக்கை தாண்டி ஃபெலிக்ஸ் அவருக்கு போறதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாரும் அதுல அந்த ஃபெலிக்ஸின் கைதுல இன்பம் அடைகிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது ஒண்ணுதான். நாளைக்கு இந்த ஒருவேளை நாளை மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்து இங்கு ஒரு ஆட்சி மாற்றம் நடந்து இதை ஒரு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு
முன்மாதிரி.
உங்களை கைது செய்தால் நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்ப அதுதான் நமக்கான வந்து ஒரு அச்சமா இருக்கு.
கரெக்டு தான் நீங்க சொல்றது. ம்.
இதுல வந்து நம்ம வந்து பர்சனல் பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு கைதை வந்து ஆதரிக்கிறது வந்து கூடாது.
ஓகே.
இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு சாவித்ரி கண்ணன், ஊடகவியலாளர் சாவித்ரி கண்ணன் இருக்கிறாரு.
ம்.
அவரை வந்து ரொம்ப இழிவுபடுத்தினவர் savukku shankar, சரிங்களா? ரொம்ப இழிவுபடுத்தினார் ஸ்ரீமதி வழக்குல, ரொம்ப இழிவுபடுத்தினார். ஆனாலும் அவர் வந்து இன்னைக்கு வந்து ஃபெலிக்ஸின் கைதையும் இவரோட சிறை அந்த இதுவையும் கண்டிக்கிறார்.
கைதையும் கண்டிச்சிருக்காரு. ம். அச்சுறுத்தல்.
இதுதான் ஒரு ஒரு மனித உரிமை பால் அக்கறை கொள்றவங்க செய்யறது. எனக்கு சவுக்கு இதுல எனக்கு வேற ஒரு பார்வை இருக்கு, அதை
ஆனா நீங்க அந்த நடந்த அத்துமீறலை கண்டிக்கிறீங்க.
நான் கண்டிக்கிறேன். எனக்கு வந்து felix gerald கைது செய்யப்பட்டிருக்கக்கூடாது. அவரை A1 போடணுன்ற அளவுக்கு உயர்நீதிமன்ற கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இல்ல, அதே தான் நானும் உங்கள்கிட்ட கேட்கணும். நீங்க ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க, அந்த பத்திரிகையாளர் கைது செய்வதற்கான அவசியம் என்னன்னு நீங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க. ஆனா நீதிபதியே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, A1ஆவே இவங்கள தான் சேர்க்கணும், அவதூறு கருத்துக்களை பேசுவதற்காக ஒரு காரணமா இருக்கிறதே இந்த மாதிரி யூடியூப் சேனலும் இந்த மாதிரியான ஆட்களும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
அதுதான் அது உள்ள அது அந்த நீதிபதிகளை விமர்சிக்க கூடாதுன்னு வேற ஒரு இது இருக்கு. ஆனா அந்த தீர்ப்பு அந்த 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 கமாண்டை வந்து விமர்சிக்கலாம். அவங்க சொல்ற அந்த ஒரு கருத்தை, அந்த கருத்து பாக்ஸ்ல உண்மையிலேயே அது வந்து ஜனநாயக விரோதமான ஒரு கருத்து.
ஓ, இந்த அளவுக்கு பகிரங்கமா சொல்றீங்களே.
ஏன்னா அவங்க ஆமா, ஏன் நான் அதை சொல்றேன்னா, நீங்க இன்னைக்கு இந்த யூடியூப்கள்லாம் வந்த பிறகுதான் ஜனநாயக வழியில ஒவ்வொரு சாமானியனும் அவங்க கருத்து சொல்றாங்க, ஒவ்வொரு திறன்மையும் வெளில வருது. அவதூறு பரப்புதுன்னா அதை கட்டுப்படுத்துங்க. அவதூறு பரப்பப்படுகிறது. இவங்க பிஜேபிக்காரன் செய்யாத அவதூறாங்க. ஒரு வாட்ஸ்அப் செய்தியை வச்சுக்கிட்டு எவ்வளோ அவதூறு செய்யறாங்க. நான் கேட்குறேன், கச்சத்தீவை பத்தி இப்ப ஒரு அவதூறு பண்ணார்ல அண்ணாமலை, ஆர்டி, அது போலியான ஆர்டிஐன்னு சொல்லிட்டாங்க.
ஆர்டிஐ வெளியிட்டாங்க.
தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அவங்க மேல? அது எவ்வளவு பெரிய பேசு பொருளாச்சு. ஒரு அரசு அதிகாரியை ஃபோர்ஜ் பண்ணி இல்லாத ஒரு அதிகாரி, அவர் இல்லாத ஒரு அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு ஆவணம், அதை ஆர்டிஐன்னு சொல்லி ஊடகங்களை வெளியிட்டாரு. எவ்வளவு போய் எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க அவங்க. ஏன் இப்ப சமீபத்துல மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் தலைமையில அண்ணாமலையோட குவாஷ் பெட்டிஷன் போக சொல்ல அவர் வந்து இவரோட கருத்து என்ன விளைவுகள் ஏற்படுத்துன்னு சொல்லி ஒரு விரிவா பேசியிருந்தார் அந்த தீர்ப்புல. ஸோ நம்ம கேட்கறது என்னன்னா, அவதூறுகள் வந்து ஊடகங்கள் செய்தா நபர்கள் செய்யறாங்களா? நபர்கள் செய்யக்கூடிய அவதூறுகளுக்கு எப்படி ஊடகங்கள் பொறுப்பாகும்? ஊடகங்களோட வேலைன்றது எல்லா கருத்தையும் கொண்டு போய் சேர்ப்பது. அந்த கருத்தை தான் ஃபெலிக்ஸ் செஞ்சிருக்கிறாரு. இன்னொன்னு, ஃபெலிக்ஸ் அந்த விஷயத்துல அவருக்கு சவுக்குக்கான நட்புல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா let it be.
Okay.
அவர் யார் கூட நண்பரா இருக்கணும் பகைவரா இருக்கணும்னு அவர் முடிவு பண்ணுவாரு.
ம்.
அது நம்ம போயிட்டு நம்ம தலையிட முடியாது. ஆனால் ஒரு ஊடகமா கிட்டத்தட்ட ஒரு 22-23 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
சப்ஸ்கிரைப்
ஒரு நீண்ட காலமா வந்து இந்த யூடியூப் தளத்துல
இருக்கிறாரு. அது இல்லாம முன்னணி செய்தி சேனல்கள்ல பணியாற்றிய அனுபவங்களும் இருக்கு.
பணியாற்றிய அனுபவம் கொண்டவரா இருக்கிறாரு. அவரு டெல்லி போயிட்டு ஆல் இந்தியா பிரஸ் கவுன்சில போயிட்டு ரெப்ரசன்ட் பண்ணலான்னு போனவரை அந்த வாய்ப்பை கூட அவர் கொடுக்காம அவரை வந்து கைது பண்ணதுன்றது வந்து தேவை. இன்னொன்னு, இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, டெல்லி வரைக்கும் இத்தனை போய் கைது பண்ற அளவுக்கு என்ன அவசியம்னு தெரியல.
இது எப்படி தொடர அதேதான் டெல்லி வரைக்கும் போய் கைது பண்ற அளவுக்கு இதுல என்ன அவசியம்?
ஒரு ஊடகம் இங்க இயங்கிட்டு இருக்கு, அவங்க குடும்பம் இங்கதான் வசிக்குது. அவர் எங்கேயும் மல்லையா மாதிரி எங்கேயும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓட போறதில்ல, மீண்டும் தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போறாரு. நீங்க ஒரு அழைப்பாணை கொடுத்துருக்கீங்க கோயம்புத்தூர்ல இருந்து, ஆனா திருச்சிக்கு அழைச்சிட்டு போறீங்க.
ம்.
இப்படி அலக்களிப்பது என்பதே வந்து அவரை கொஞ்சம் அயற்சிக்கு உண்டாக்கி இனி நீ திமுகவை பத்தி பேசாதன்ற மாதிரி தானே அது எச்சரிக்கை விடுக்கிறாங்க.
ஒரு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்களா?
இனிமேட்டு நீ எடுப்பியா பேட்டி, இனிமேட்டு நீ ஒருத்தனை உட்கார வச்சு எனக்கு எதிராக பேசுறவனை உட்கார வச்சு பேட்டி எடுப்பியான்னா, நேத்து கூட நான் சொல்றேங்க, ஒரு இளம் பத்திரிகையாளர் அவரு, என்ன நான் ஒரு பதில் சொல்றேன் சார், இந்த பதில் வேண்டாமேன்றாரு. ஒண்ணுமே சொல்ல, நான் ஒரு ஜனநாயக உரிமை சார்ந்ததா நான் வந்து ஒரு கிரிட்டிக்கலா ஒரு கிரிட்டிக் வைக்கிறேன். அந்த கிரிட்டிக்கா அவர் வந்து இது பண்றதுக்கு பயப்படுறாரு. ஒரு காவல் கொட்டடி சித்திரவதையை பத்தி நான் சொல்ல வரேன், அதை சொல்லாதீங்கன்றாரு.
புரியுது புரியுது. ம் ம்.
அப்ப அவருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது பாருங்க. இது
இப்ப இன்னும் அவங்களாம் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கைது என்பது எந்த அளவுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும்?
ஒரு பயத்தை தரும்ல. அப்ப இதெல்லாம் தான் நம்மளுக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அதனாலதான் நம்ம felix gerald அவரோட கைதை வந்து கண்டிக்கணும்னு சொல்றோம், கண்டிக்கிறோம். அந்த வகையில இந்த கைது வந்து ஜனநாயக விரோதமானது.
தோழர், இப்ப இந்த கைதை வந்து அவங்க முன்னாடி கோவையிலேருந்து சம்மன் அனுப்புனதா ஒரு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து அந்த சம்மனுக்கு போகாம இருந்திருக்கதாகவும் சொல்றாங்க. இது எப்படி பார்க்கலாம்? நம்ம இது போயிருக்கணும் அப்படின்றத பார்க்கலாமா? ம்.
அதாவது அந்த சம்மன் என்ன சம்மன் தெரியல. ஒன்று 160 CrPCயில் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு வந்து போகாம தவிர்த்துட்டு ஒரு சில காரணங்கள் சொல்லலாம்.
ம்.
41Aல வந்து கொடுக்க சொல்ல அதை வந்து நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும்.
ஓகே.
இன்னொன்று, அவர் அந்த சமயத்தில் டெல்லியில இருந்ததாக சொல்றாங்க. குறிப்பா வந்து அவர் வந்து ஆல் இந்தியா ப்ரெஸ் கவுன்சில போயிட்டு ரெப்ரசன்ட் பண்றாரு.
கவுன்சில்.
பீயிங் அ ஜேர்னலிஸ்ட், அவர் வந்து யூடியூபர் கிடையாது, அவர் ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தவர்.
ம்.
சன் டிவியில பணியாற்றிருக்காரு. மறைந்த முதல்வர் கருணாநிதியை பேட்டி கண்டிருக்கிறாரு.
பேட்டி எடுத்திருக்காரு. இப்ப இருக்கிற கரண்ட் சிஎம்மையும் நேர்காணல் எடுத்திருக்காரு.
கரன்சியுமே நேர்காணல் எடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி பல முதல்வர்களை பேட்டி கண்டவர், அப்படி பல மக்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டவர். அந்த வகையில அவர் வந்து ஒரு ஊடகவியலாளராக அவருக்கு சில வாய்ப்புகள் இருக்கிறதா அவர் நினைச்சிட்டு அவர் டெல்லி வரைக்கும் போறாரு. இப்போ டெல்லியில இருக்கிறவரை திடீர்னு நீங்க வாங்கன்னா அந்த ஒரு நடைமுறை சிக்கல் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சம்மனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதனாலே கைது பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒரு நீங்க இன்னொரு சம்மன் கூட அனுப்பிச்சிருக்கலாம். எனக்கு என்ன கேட்குறேன்னா, டெல்லி வரைக்கும் போய் கைது பண்ற அளவுக்கு இந்த வழக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா எனக்கு தெரியல.
முக்கியம் வாய்ந்ததா?
நீங்க சவுக்க கைது பண்ணது நான் 100% நியாயன்றேன். ஏன்னா அவர் பேசுனது அந்த அளவுக்கு வந்து தரம் தாழ்ந்து இருந்தது. அந்த வகையில அந்த அந்த பேச்சுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறது நியாயம். ஆனால் இந்த வழக்கில் felix gerald சேர்க்கப்பட்டதும் அவர் கைது செய்யப்பட்டதும்ன்றது வந்து 100% அநீதியானது. ஏன்னா
பலர் சொல்ற கருத்துக்கள் உங்களோட கருத்துக்கள் வந்து ஒரு முரணா இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இல்ல அவர்கள் தானே நேர்காணல் எடுத்தாரு, ஃபெலிக்ஸ் அவர்கள் தானே நேர்காணல் எடுத்தாரு, அப்ப அந்த கருத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியோ இல்ல வேற ஏதாவது சொல்லியிருக்கணும் அப்படின்றதும் பல நிருபர்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. பல யூடியூபர்களுமே இதை தான் பேசியிருக்காங்க. ஃபெலிக்ஸ் அவர்களுமே இதுக்கு சேர்ந்து பேசுவதுன்றது ஒரு
எங்க நான் என்ன கேட்குறேன், எவ்வளோ சர்ச்சைக்குரிய பேட்டிகள் வந்திருக்கு இந்திய ஊடகத்துல. முஸ்லீம்களை பத்தி அவ்வளோ கேவலமா பேசின பேட்டியெல்லாம் நேர்காணல் பண்ணியிருக்காங்க. இஸ்லாமிய மக்களை பத்தி, ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி. ஏன் இப்போ சமீபத்துல கஸ்தூரின்னு ஒரு லேடி அவங்க உட்காந்துக்கிட்டு வந்து கோட்டா ஜாதின்னு பேசுனாங்க, கோட்டா ஜாதின்னு பேசுனாங்க. அவங்களுக்கு என்ன இப்ப அது கோட்டா ஜாதின்னு பேசுறது ஒரு நேர்காணல் செய்யற அளவும் பண்ணலாம், அவர் தடுக்க முடியாது யாரும் பேசாதீங்கன்னு.
ம். ஓ!
ஏன்னா இந்த மாதிரியான கேவலமான மனிதர்கள் இருக்கிறாங்கன்றத கூட அவர் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கலாம்ல. ஒரு நேர்காணல் எடுக்கிறவர் இந்த மாதிரியான ஒரு கேவலமான கருத்துக்கள் கூட இந்த சமூகத்துல இருக்குன்றத கூட அவர் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கலாம்.
கரெக்ட். ம்.
இன்னொன்னு, இந்த கருத்துக்கு அவரே வந்து அம்பலப்பட்டு இந்த கருத்துக்கு மாற்று கருத்து வரணும்னு கூட அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர்னு நினைக்கலாம்.
ம்.
அந்த இன்டர்வியூ எடுக்கிறவருக்கு 1000 கருத்து இருக்கவங்க. இன்னொன்னு, அவருக்கு ஒரு மாற்று கருத்து இல்லாம ஒரு கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லனாலே நம்ம வந்து அந்த கருத்தோட உடன்படுறோம்னா இல்ல.
ஓ!
இப்ப தினம் தினமா நம்ம வந்து சிஎம் சொல்றதுக்கும் பிஎம் சொல்றதுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
இல்ல.
இல்ல, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போறோம். அதுக்குன்னு அந்த கருத்துல எல்லாம் நம்மளுக்கு உடன்பாடு இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல.
கிடையாது.
ம்.
அந்த மாதிரி வந்து ஃபெலிக்ஸ் சொன்ன ஒன்னொன்னுத்துக்கும் இப்ப இவங்க என்ன கேட்க வராங்க, ஒவ்வொரு அவர் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, இப்போ ஒரு அப்ப இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு இன்டர்வியூ டிசைட் பண்ணுதா, ஒரு இன்டர்வியூ கொடுக்க வர நபர் உங்களுக்கு அந்த கருத்துல மாற்று கருத்து தான், சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, இந்த கருத்துல எனக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? அப்படின்லாம் இல்லைங்க.
இருக்கு.
ஒரு பேட்டின்றது என்னங்க, கேள்விகள் தான் கேட்க முடியும். கேள்விகளினுடைய எந்த பதில் வந்தாலுமே அது அவருக்கு மாற்று. சில ஊடகவியலாளர்கள் அதை பண்ணுவாங்க, இவ்வளவு பிற்போக்குத்தனமா பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்ப அவருக்கு அந்த அந்த டைம் பீரியட்ல சொல்ல, அதுக்காக அவர் கைது செய்யப்படக்கூடாது இல்லையா? அவரு அந்த கருத்தை சொல்லியிருந்தா நீங்க கைது பண்ணலாம்.
கைது பண்ணிருக்கலாம்.
ஒருவேளை அவரு ஆமா ஆமாங்க இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது, நானே கூட 2 சம்பவம் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்லல.
அப்படின்னு சொல்லல. அப்ப இந்த கைது என்பது தேவையற்றது, ஒரு அவசியமற்றது தான் இந்த கைது.
அவசியமற்றது, தேவையற்றதுன்றத விட அது வந்து ஒரு வகையில பார்த்தா அது வந்து கருத்துரிமைக்கு எதிரானது.
ம். ஓகே.
இது இந்த அரசு வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை வைக்குது. இன்னொன்னு, இந்த அரசு வந்து தன்னைத்தானே தரம் தாழ்த்திக்கிட்டு போகுது ஒரு வகையில பார்க்க போனா.
ம்.
சவுக் இன்னைக்கு தெரிஞ்ச தெரியாமலோ சவுக்குக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் இருக்குங்க.
ஆமா.
சில சோசியல் மீடியாஸ்ல அதுக்கு ஒரு சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு மாஸ் என்ட்ரி வருது. அந்த இது டெவலப் ஆகிட்டே தான் வருது இன்ன வரைக்கும்.
இதெல்லாம் ம் ம் நான் கேட்குறேன், நான்
அப்ப காவல்துறையும் அரசாங்கமும் வேற விதத்துல கையாண்டு இருக்கணும்.
கையாண்டு இருக்கணும். இன்னொன்னு நான் சொல்றேன், இந்த வழக்கு சார்ந்து மட்டும் கையாண்டு இருந்தா சீரியஸா சொல்றேங்க, சவுக்கு வந்து அது சரியா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வழக்கு சார்ந்து மட்டும் அவரை நீங்க வந்து சிறைப்படுத்திருக்கலாம், அவர் மேல வழக்கு போட்டிருக்கலாம், கைது பண்ணிருக்கலாம், அதெல்லாம் ரைட். ஆனா வந்து நீங்க அதனோட சேர்த்து ஃபெலிக்ஸை கைது பண்றதுன்றதெல்லாம் முகம் சுளிக்க வைக்குது. இன்னைக்கு வந்து யாருமே கருத்து சொல்லாம இருந்தவங்க கூட, இப்ப எங்களை போன்றவர்கள்லாம் சவுக்கு கைதுல எங்களால கருத்தே சொல்ல முடியல, அந்த கைதை கண்டிக்கவே முடியல.
ம்.
ஏன்னா உள்ளபடியே அவரெல்லாம் எங்களையுமே எவ்வளோ பேசியிருக்கிறாரு, எங்க வழக்கு பத்திலாம் பேசியிருக்கிறாரு, அவதூறு பண்ணியிருக்கிறாரு, பொய்யான கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நாங்க அதை பொருட்படுத்தல.
அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தல நீங்க.
ஆனாலும் அவர் கைது எங்களால கண்டிக்க முடியல. ஆமா, கைது செய்யக்கூடிய நபர்ன்ற அளவுக்கு தான் நாங்க இருந்தோம்.
ம்.
ஆனால் எங்களை போன்றவர்களே இன்னைக்கு எப்படி பேச வச்சுட்டாங்கன்னா, ஃபெலிக்ஸ் ஒரு நேர்காணல் எடுத்த ஒரு ஊடகவியலாளர் கைது செய்யும் போது நம்மை போன்றவர்கள் அமைதியா இருந்தோம்னா அது நாளைக்கு நமக்கே வரும். அதனாலதான் எங்களை போன்றவரும் பேச வேண்டிய நிலை வந்திருக்கு.
தோழர், இப்ப savukku shankar என்பவர் வந்து சிறையில தாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நேற்றைக்கு நீதிபதி முன்னிலையில கூட இந்த மாதிரியான என்ன கொடுமை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்ப ஃபெலிக்ஸ் சார் அவர்களுக்கு இது மாதிரியான நிலை ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இதுல இருந்து ஒரு பாடம் கத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் அரசு. ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படி அவருக்கு ஒரு அப்ரன்ஷன் இருந்தால் அவர் நீதிமன்றத்தை முறையா அதுக்கான எனக்கு சிறையில் இந்த மாதிரியான நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் அதுக்கு வந்து முறையீடு செஞ்சு அதுக்கான பாதுகாப்பை தீர்வுகளை பெற்றுக்கணும்.
ஆல்ரெடி ஏபி சார் வந்து அப்ளை பண்ணியிருந்தாரு. அதனால தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் நீதிபதி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த கைது நடவடிக்கைகள்லாம் நடக்குது. மீண்டும் இந்த மாதிரியான ஒரு முன்னிலை ஏற்பாடு பண்ணும்போது மீண்டும் மீண்டும் ஒரு அச்சுறுத்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்காதா?
இல்லை, சிறையில தாக்கப்படுறதுக்கான அச்சம் இருக்குன்னு சொல்றது வந்து அந்த அது வந்து பதிவு பண்ணிடுறதுன்றது வந்து அவரை பாதுகாக்கும், அது அந்த அளவுக்கு இது பண்ணாது. இன்னொன்று ஏபி மாதிரியான விஷயங்கள்ல வந்து அந்த நீதிமன்றம் இந்த கருத்து சொல்லிட்டதுனாலே கைது பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கிடையாது.
நீ
இல்ல, இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிராதா அப்படி?
இல்லை, அது தெரியல, என்ன நடக்கும்ன்றது தெரியல.
ம். ம்.
ஏன்னா போலீஸ் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஸ்டேட் என்ன வேணாலும் பண்ணும், ஒரு கவர்மெண்ட் என்ன வேணாலும் பண்ணும், என் தாக்க கூட படலாம், அது எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் இது ஒரு வெளியிலேருந்து பார்க்க சொல்ல உள்ளபடியே இந்த கைது வந்து இந்த அரசுக்கு ஒரு கெட்ட பேரை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆன்டி பிஜேபி கேம்பெயின் நம்ம பலமாக பண்ண வேண்டியது இருக்கு. இந்திய அளவில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஊடகங்களை அதன் பாதையில விடணும். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் இப்போ இன்னைக்கு இது ஒரு தேவையற்ற ஒரு விஷயம் பேசு பொருளாக இருக்கு.
இப்ப இந்த அரசுக்கு ஒரு பின்னோக்கா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு இந்த விஷயத்துல.
ஆமாம், இது ஒரு பின்னடைவு தான் இந்த அரசுக்கு. இது மிக நிச்சயமா வந்து ஒரு பின்னடைவாக தான் அமையும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒப்புக்குன்னா ஒரு கண்டனத்தனா போட்டுருவோம்ப்பான்ற அளவுக்கு வந்துருச்சு. நாளைக்கு நம்ம போடலைன்ற மாதிரி பேர் வந்துடக்கூடாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இது அது ரெட் பிக்ஸ்க்கும் ஃபெலிக்ஸ்க்கும் ஒரு நன்மை தான் செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வகையில் ஃபெலிக்ஸ் கைதுன்றது அதில் சந்தோஷம் அடைகிறதுன்றது வந்து ஒரு வகையில் நாளைக்கு நமக்கு நாமளே குழி தோண்டி கொள்வது போல. இந்த கைதை எல்லா ஊடகவியலாளர்களும் மிக நிச்சயமா அதை வந்து கண்டிக்கணும்.
இப்ப இந்த கைது என்பது ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு மட்டும் கிடையாது.
என்ன
இந்த அரசாங்கம் பல பத்திரிகையாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையா விடுக்குதா?
இல்லை, இந்த அரசாங்கம்னு நான் சொல்லலை. இந்த அரசாங்கம் போயிட்டு சன் டிவியில் இருக்கிற ஊடகவியலாளர் கைது பண்ண போறதில்ல, மற்ற எந்த ஊடகவியலாளரையும் போய் கைது பண்ண போறதில்ல.
ம்.
நாளைக்கு ஒரு அரசு வரலாம், நாளைக்கு ஒரு அரசு மாறலாம்.
ஓ.
இதே ஒரு முன்மாதிரியா வச்சு நாளைக்கு உங்களை பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அன்னைக்கு நாம் எங்கு போய் நாம் என்ன முறையிடுவது? இன்னைக்கே இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டாமா? இந்த மாதிரியான ஒரு கருத்தே தவறு இல்லையா? ஏன் எனக்கு மீண்டும் மீண்டும் எழுற கேள்வி என்னன்னா, யூடியூப் மீடியாவை எதுக்காக என்னத்துக்காக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்?
இல்ல, ஏன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணா இதுக்கான ஒரு வழிமுறையே இல்ல. இவங்க என்ன கருத்து, பல கருத்துக்களை பேசுறாங்க, எல்லாமே பேசுறாங்க. இதற்கு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கணும் அப்படின்றது.
எங்க கட்டுப்பாடுனா எல்லா ஊடகத்துக்கும் கட்டுப்பாடு இருக்குங்க.
ம்.
இப்ப சேட்டலைட் மீடியால என்ன வேணாலும் பேசலான் இருக்கா? அப்படி கிடையாது. சேட்டலைட் மீடியால பேசுறது கூட ஒரு வரையறை இருக்கு. சேட்டலைட் மீடியால பேசலாம், யூடியூப் மீடியால பேசக்கூடாதுன்னு இல்லை. சேட்டலைட் மீடியால விவாத நிகழ்ச்சியில உட்காந்துட்டு எத்தனை பேர் என்னென்ன விஷயங்கள் பேசுறாங்க, பேசுறாங்களா இல்லையா?
ம்.
நீ பாகிஸ்தான் போன்னு பேசுறான்ல, ஒரு பெரிய சேட்டலைட் மீடியால உட்காந்துக்கிட்டு பிஜேபி கட்சிக்காரரா அந்த ராமகோபால்னு யாரோ ஒருத்தர், நீ பாகிஸ்தான் போ, நீ மாட்டுக்கறி சாப்பிட்றவன், நீ இந்த ஆளு, நீ அந்த ஆளுன்னு பேசுறாங்களா இல்லையா?
நடக்குது.
நடக்குது, கண்கூடா பாக்குறோம். அப்ப எல்லா இடத்துலையுமே இது சமூகத்தில் இருப்ப பிற்போக்குத்தனங்கள் எல்லா அமைப்புகளுமே பிரதிபலிக்கும். நீங்க ஒரு அமைப்பை வந்து குரல் வலை நெரிப்பது என்பது ஏதோ ஒரு வகையில் இவர்கள் நெரித்து கொண்டிருந்த குரல் வலை வந்து சத்தமா கேக்குதுன்றதுனால இவங்க அதனால அச்சம் கொள்றாங்க.
பல்வேறு தகவல்களுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.